Hi lovers, welcome to our channel MAPLA MACHAN. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி பேக்ரவுண்ட பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இங்க எதுக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி இப்போ பக்ரீத் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் ஆடு பிடிக்க எங்க போகலாம், தரமான ஆடு எங்க கிடைக்கும், ரேட் எங்க மலிவா கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் தேடி இருப்பீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆந்திரால இருக்கக்கூடிய ஜோடிபி ஷீப் ஃபார்ம் தான் நம்ம வந்திருக்கோம். இது தமிழ்நாடு பார்டர்ல இருந்து அரௌண்ட் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டருக்குள்ளே உங்களுக்கு இருக்கு. இங்க பக்ரீத் தேவையான தரமான ஆடுகள் எல்லாம் பக்காவே சேல் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி ஆடு பிடிக்கவே எனக்கு தெரியாதுங்க. பக்ரீத்துக்கு எப்படி ஆடு பிடிக்கலாம் சுத்தமா ஐடியா இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இங்க வந்தீங்கன்னா ஆட்டோட கொம்பு சைஸ் எவ்வளவு இருக்கணும், முடி எவ்வளவு இருக்கணும், உடல் எடை எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிற எல்லா டீடைல் ஏ டு இசட் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லி உங்களுக்கு சேல் பண்ணிருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த பக்ரீத்துக்கு மொத்தமா ஆடை வாங்கி பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆந்திராவில் இருக்கக்கூடிய நெல்லூர் ஜோடிபி ஷீப் ஃபார்ம் தான். இங்கே இருக்க ஆடுகள்லாம் பக்ரீத்துக்காக சேல் பண்ணதுக்கு வச்சிருக்காங்க. இந்த ஆட்டுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, நீட்டாக இருக்கணும் வந்து தனியாக செட்டு போட்டு சூப்பராகவே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தனியாக தோட்டமும் இருக்குது. அந்த தோட்டத்துலேருந்து உணவுலாம் அறுவடை பண்ணி ஆட்டுக்கு உணவாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆடும் பாருங்க தரமாகவே இருக்குது. நீங்கள் மற்ற ஃபார்மில் பார்க்காத மாதிரிலாம் ஆடுகள் இங்கே இருக்காது. மினிமமே நாற்பது கிலோ, ஐம்பது கிலோ, அறுபது கிலோ, எண்பது கிலோ வரைக்கான ஆடுகளை தான் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு ஆடும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. ஆட்டோட விலைலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ ஐம்பது கிலோ ஆடெல்லாம் வெறும் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே ஆட்டு கிலோக்கெல்லாம் ரேட்டு கிடையாது, ஆட்டு பீஸுக்கு தான் ரேட்டு. ஒவ்வொரு ஆடையும் பார்த்து நீங்கள் தனியாகவே தேர்ந்தெடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆடை டோக்கன் போட்டு உங்கள் நேம் போட்டு தனியாக வச்சுருவாங்க. நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் டெலிவரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இல்லை நான் டோக்கன் போட்டு இப்போ வச்சிருக்கேன், எனக்கு பக்ரீத் நெருங்கினதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு டெலிவரி பண்ணுங்கன்னு கேட்டாலும் நீங்கள் எப்போ டெலிவரி கேட்டாலுமே உங்களுக்கு டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலுமே பண்ணி தந்துடுவாங்க. அப்புறம் இங்கே இருக்க ஒவ்வொரு ஆடையும் பாருங்கள், எந்த ஆடுமே சின்ன சின்ன குட்டி மாதிரிலாம் இல்லை, எல்லாமே நல்லா பக்காவாக பக்ரீத்துக்கு குர்பானி கொடுக்க தரமாக தேர்ந்தெடுத்து வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஆடுகளும் இங்கே இருக்குது. நீங்கள் தனியாக ஆடு எடுத்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சா கூட மொத்தமாக ஆடு வாங்க இவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு பண்ணி தருவாங்க. ஒவ்வொரு ஆடையும் பாருங்க, நல்ல கொளுத்த கடாவாக இருக்குது. கொம்பு சைஸாக இருக்கட்டும், உடல் எடையாக இருக்கட்டும், முடியாக இருக்கட்டும், எல்லாமே பக்ரீத்துக்கு குர்பானி கொடுக்க மாதிரி தரமாக வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பக்ரீத்துக்கு எந்த மாதிரி ஆடு குர்பானி கொடுக்கணும்னு தெரியாதவங்க கூட இங்கே போனீங்கன்னா ஆட்டை பற்றி பக்காவாக டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி தான் சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துட்டேன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ ஒரு நல்ல ஆடாக பக்ரீத்துக்கு எப்படி வாங்கலாம்னு நீங்கள் ஊர் ஊரெல்லாம் தேடிட்டு அலைய தேவையில்லை. இந்த ஒரு வீடியோவே உங்களுக்கு போதும். இங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஜோடிபி ஷீப் ஃபார்மில் பக்காவான ஆடு உங்களுக்கு இந்த வருஷம் பக்ரீத்துக்கு தேவையான ஆடு சூப்பராக சேல் பண்ணிருக்காங்க. நீங்கள் இப்பவுமே வந்து செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா விலையும் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி நாற்பது கிலோ ஐம்பது கிலோ ஆடலாம் இருபத்தையாயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். எல்லா ஆடுமே இவங்க கையில் வச்சு வளர்த்துட்டு இருக்கனால சூப்பராகவே வளர்த்துட்டு இருக்காங்க. செட்டுலாம் போட்டு பக்கம் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆடும் பாருங்க, தனியாக நிறுத்தி கூட உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரியான தரமான ஆடு வாங்கினா நீங்கள் வேற எங்கேயும் போகாதீங்க. ஆந்திராவில் இருக்க ஜோடிபி Sheep Farm வந்தீங்கனாலே போதும், ஈஸியாக நீங்கள் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீ அதுவும் போக டெலிவரி கேட்டிங்கன்னா கூட ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் நீங்கள் கேட்க அன்னைக்கு உங்களுக்கு டெலிவரி பண்ணுறாங்க. பக்ரீத்துக்கு முந்தின நாள் கேட்டால் கூட உங்களுக்கு டெலிவரி பண்ணி தருவாங்க. அந்த அளவுக்கு சோர்ஸ் இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆடை செலக்ட் பண்ணி டோக்கன் போட்டு வச்சுட்டு போனதுக்கப்புறம் ஆடை நல்லா பார்த்துவாங்களா, நல்லா பராமரிப்பாங்களான்னு எந்த கவலையும் வேண்டாங்க. இவங்க சொந்த தோட்டத்தில் இருந்தால் உணவு ஃபுல்லாக அறுவடை பண்ணி கொண்டு வந்து கொடுக்கறதுனால ஆடு எல்லாம் நல்லா பக்காவாக கொழுத்து போய் தான் உங்களுக்கு நிற்கும். எந்த ஒரு கவலையும் நீங்கள் பட தேவையில்ல. ஒவ்வொரு ஆடும் தரமாக இருக்கும். நீங்கள் வாங்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். ஒன் டைம் சூப்பரான ஆடுகள் தரமான ரேட்டுக்கு உங்களுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்கள் முஸ்லீம் ஃப்ரெண்ட் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டு போங்க.